தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்துள்ளது. தமிழக பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மற்றும் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக மாநிலத்தின் அநேக இடங்களில் மழை பெய்துள்ளது. இந்நிலையில் சென்னை புறநகர் பகுதிகளான தாம்பரம், பல்லாவரம், குரோம்பேட்டை, மீனம்பாக்கம், வண்டலூர், சேலையூர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரம் விடாமல் பலத்த மழை பெய்தது. இதனால் குரோம்பேட்டை அருகே ஜிஎஸ்டி சாலையில் மழை நீர் தேங்கியுள்ளது. இதனால் வாகனங்கள் ஊர்ந்து செல்வதால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து பலமுறை தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். விழுப்புரம் சுற்று வட்டாரத்தில் இரண்டாவது நாளாக கனமழை பெய்ததால் பல இடங்களில் தண்ணீர் தேங்கி போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் தங்களது வீடுகளுக்குள் புகுந்த தண்ணீரை வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். விழுப்புரம் பேருந்து நிலையத்தில் குளம் போல தண்ணீர் தேங்கியிருக்கிறது. விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பழனி, சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் ஆகியோர் பேருந்து நிலையத்தில் ஆய்வு செய்து தண்ணீரை வெளியேற்றிட அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சூறைக்காற்றுடன் கனமழை கொட்டியது. இதனிடையே தொடர் மழையால் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள கே ஆர் பி அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. அணையில் இருந்து தண்ணீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதால் தென்பெண்ணை ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் யாரும் ஆற்றில் குளிக்கவோ கால்நடைகளை மேய்க்கவோ துணி துவைக்கவோ கூடாது என மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. இதனிடையே வரும் பதினாறாம் தேதி வரை தமிழகத்தின் அநேக இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் கோவை, தேனி மாவட்ட மலைப்பகுதிகளிலும் நீலகிரி, திண்டுக்கல் மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழை பெய்வதற்கான மஞ்சள் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.